கார்த்திகை தீபம்னு வரும்பொழுதே நமக்கு அந்த அக்னிஸ்தலமாகிய திருவண்ணாமலை அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வர்றது தானே. ஆக அக்னி என்பதற்கும் கிருத்திகை என்பதற்கும் ரோகிணியினுடைய முதல் பாதத்தை கடந்து ரோகிணியினுடைய இரண்டாவது பாதத்திற்குள்ளாக சூரியன் நுழைகின்ற காலத்திலே இந்த கத்திரி வெயில் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த அக்னி நட்சத்திர காலம் என்பது முடிவடைந்து விடுகிறது என்பது ஏன் சார் இப்படி எல்லாம் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அந்த சூரியனுடைய சஞ்சாரம் என்பது அங்கே முக்கியமான இடத்தினை பிடிக்கிறது. சூரியனானவர் கார்த்திகை நட்சத்திர காலத்திலே சஞ்சரிக்கும் பொழுது ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அக்னி நட்சத்திரத்தை தோஷம் என்று சொல்கிறார்களே, அந்த காலகட்டத்தில் எதையும் செய்யக்கூடாது என்பதுதான் அதற்கான அர்த்தமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல அவருக்கு நேரடியா பதிலளிக்கணும்னு சொன்னா எதையும் செய்யக்கூடாது என்று சொல்லவில்லை, ஒரு சில விஷயங்களை தவிர. அதற்கு முன்னதாக அக்னி நட்சத்திரம்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமே. பிரதி வருடந்தோறுமே அக்னி நட்சத்திர காலம் என்று இந்த மே மாதம் நாலாம் தேதியிலிருந்து மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை கொடுத்திருப்பார்கள். இது என்ன அக்னி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கெல்லாம் என்ன அக்னின்னா ரொம்ப சூடா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருப்போம். அக்னின்னா நெருப்பு, சூரியன் வந்து ரொம்ப தகிப்பார், நெருப்பாக தகிப்பார், அதனாலதான் அதுக்கு அக்னி நட்சத்திரம்னு பேருங்கிற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது போல் அல்ல. நட்சத்திரங்களிலே அக்னியை தேவதையாக கொண்ட நட்சத்திரம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது கிருத்திகை என்கின்ற நட்சத்திரம். நம்ம கிருத்திகை அப்படின்னும் போதே நமக்கு அந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வரணும் தானே. கார்த்திகை தீபம்னு வரும்பொழுதே நமக்கு அந்த அக்னிஸ்தலமாகிய திருவண்ணாமலை அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வர்றது தானே. ஆக அக்னி என்பதற்கும் கிருத்திகை என்பதற்கும் தொடர்பு என்பது உண்டு அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். இதைத்தான் வேதம் எப்படி சொல்லும்னு பார்த்தோம்னா, அக்னிர்னப் பாது கிருத்திகா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வேத மந்திரமே ஆரம்பிக்கும். கிருத்திகை என்கின்ற நட்சத்திரத்திற்கு அதிபதி யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அக்னி பகவான். ஆக அந்த கிருத்திகை நட்சத்திரத்திலே சூரியன் சஞ்சரிக்கின்ற காலத்தினை அக்னி நட்சத்திர காலம் என்று வைத்தார்கள். ஆனால் அது எப்ப ஆரம்பிக்குதுன்னு வச்சிருப்பான்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த கிருத்திகைக்கு முன்னதாகவே வரக்கூடிய அந்த பரணி நட்சத்திரம்ங்கிறது இருக்கு இல்லையா, அந்த பரணி நட்சத்திரனுடைய மூன்றாம் பாதத்திற்குள்ளாக சூரியன் வரும் பொழுதே இந்த அக்னி நட்சத்திரம் என்பது துவங்கி விடுகிறது அப்படிங்கிற மாதிரி வச்சிருப்பா. அதாவது கிருத்திகைக்கு ரெண்டு பாதம் முன்னதாகவே அந்த பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம், பரணி நான்காம் பாதம் மற்றும் கிருத்திகையிலே ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள் ரோகிணி நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் முடிகின்ற வரையே இந்த அக்னி நட்சத்திர காலம் என்பது இருக்கும்.
ரோகிணி இரண்டில் சூரியனானவர் நுழையும் பொழுது அக்னி நட்சத்திர காலம் என்பது முடிந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி வச்சிருப்பார். முன்னாடி ரெண்டு பாதம், பின்னாடி ஒரு பாதம், அந்த கிருத்திகை முடிந்து அந்த இரண்டாவது பாதத்திற்குள்ளாக ரோகிணியினுடைய முதல் பாதத்தை கடந்து ரோகிணியினுடைய இரண்டாவது பாதத்திற்குள்ளாக சூரியன் நுழைகின்ற காலத்திலே இந்த கத்திரி வெயில் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த அக்னி நட்சத்திர காலம் என்பது முடிவடைந்து விடுகிறது என்பது இதற்கான விதிமுறையாக வைத்திருக்கிறார்கள். ஆக அக்னி நட்சத்திரம் என்பது இங்கே கிருத்திகையை குறிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இதுல வந்து என்னென்ன விஷயங்களை சார் பண்ணலாம்னு சொன்னா, இந்த விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்றா. அதாவது ஒரு நிச்சயதார்த்தம் பண்றதாகட்டும், அதே மாதிரி இல்லை அவசரமா கண்டிப்பா கல்யாணம் பண்ணியே தீரணும்னு சொன்னா திருமணத்தையும் வைத்துக் கொள்ளலாம் சொல்றது. ஒரு சில பேர் அக்னிக்கு பிரதானம் கொடுத்து, அதாவது இந்த ஔபாசன அக்னி அப்படின்லாம் சொல்லுவா தெரியுமா, அதை கண்டிப்பாக நாங்கள் செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவா வந்து அந்த காலத்திலே திருமணத்தை தவிர்ப்பவர்களும் இருப்பார்கள். ஆனால் அதெல்லாம் முக்கியத்துவம் இல்லை, அதெல்லாம் இந்த காலத்துல யாருமே உபாசனங்கிற விஷயங்கள்லாம் பண்றதில்லை அப்படிங்கிற மாதிரி வரும்பொழுது திருமணத்தையும் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதிமுறைகளையும் வைத்திருக்கிறார்கள். மற்ற மங்களகரமான காரியங்கள் அனைத்தையும் செய்யலாம். எதை எதெல்லாம் அக்னி நட்சத்திர காலத்துல பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, கிரகப்பிரவேசத்தை செய்யக்கூடாதுங்கிறார். இந்த புதுமனை புகுவிழா ஆகட்டும், மனை கோலுதல் ஆகட்டும், அல்லது பூமி பூஜை போடுறது, அதே மாதிரி அந்த வாசக்கால் வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை எல்லாம், இந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இந்த அக்னி நட்சத்திர காலத்திலே தவிர்க்க வேண்டும்னு வச்சிருக்கா. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, வளரக்கூடிய குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களையும் இந்த அக்னி நட்சத்திர காலத்திலே தவிர்க்க வேண்டும்ங்கிற விதியையும் வைத்திருக்கிறார்கள். வளரக்கூடிய குழந்தைகள்லாம் என்ன அர்த்தம், அதாவது ஒரு சிகை நீக்கி காதணி விழா அப்படிங்கிறத செய்கிறா தெரியுமா, அவர்கள் இந்த அக்னி நட்சத்திர காலத்தை தவிர்க்க வேண்டும். குழந்தைக்கு காது குத்துறதாகட்டும், குழந்தைக்கு முதல் முட்டை அடிக்கிறதாகட்டும், இதையெல்லாம் இந்த அக்னி நட்சத்திர காலத்திலே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கா. இன்னும் ஒரு சில பேர் வளரக்கூடிய குழந்தைகள்னு வரும்பொழுது உபநயனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கூட இந்த அக்னி நட்சத்திர காலத்திலே செய்ய மாட்டார்கள். இது போல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய விஷயங்களை இந்த அக்னி நட்சத்திர காலத்திலே தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஏன் சார் இப்படி எல்லாம் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அந்த சூரியனுடைய சஞ்சாரம் என்பது அங்கே முக்கியமான இடத்தினை பிடிக்கிறது. சூரியனானவர் கார்த்திகை நட்சத்திர காலத்திலே சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது அக்னிக்கு அதிபதியாகிய அந்த கார்த்திகை நட்சத்திர காலத்திலே சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது இதனுடைய மனமானது செம்மையாக இருக்காது அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன்வைத்தார்கள். இது போக ரொம்ப சூடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் தெரியுமா, ஒரே ஹீட்டா இருக்கும் எல்லா இடத்துலையும், ஒரே ட்ரையா இருக்கும், அவர்களால் மனம் ஒற்றி ஒரு விஷயத்தை செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த அக்னி நட்சத்திர காலத்தை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஒரு சில சுப நிகழ்ச்சிகளை தவிர அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதுமனை புகுவிழா ஆகட்டும், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்வதாகட்டும், ஒரு வாசக்கால் வைக்கிறதாகட்டும், ஒரு குழந்தைக்கு மொட்டை அடிச்சு காது குத்துற விஷயங்களாகட்டும், இந்த குழந்தைகளுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய விஷயங்களை முதன் முதலாக துவக்குகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயங்களாகட்டும், இவை அனைத்தையும் இந்த அக்னி நட்சத்திர காலத்திலே கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மற்ற மங்களகரமான நிகழ்ச்சிகளை தாராளமாக அக்னி நட்சத்திர காலத்திலே செய்யலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய arthamulla aanmeegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.